நாக்பூரைச் சேர்ந்த பத்தொன்பது வயது சதுரங்க வீராங்கனையான Divya Deshmukh இந்தியாவின் பிரகாசமான இளம் திறமையாளர்களில் ஒருவராக திகழ்கிறார். அச்சமற்ற, கூர்மையான, சாதுரியமான விளையாட்டு மற்றும் அழுத்தத்துக்கு மத்தியில் அமைதி ஆகியவற்றால் அவர் நன்கு அறியப்படுகிறார். மருத்துவரான பெற்றோரால் வளர்க்கப்பட்ட திவ்யாவின் சதுரங்க பயணம் எதிர்பாராத விதமாக துவங்கியது. விபத்தாக சதுரங்க போட்டியில் நான்கு வயதில் நுழைந்திருந்தாலும் விரைவிலேயே அது ஒரு சவாலாக மாறியது. இளம் வயதிலேயே திவ்யா அதிக பந்தய போட்டிகளில் தனது பதட்டமில்லாத சமநிலைக்காக நற்பெயரை பெற்றிருந்தார். தரவரிசையில் சீராக உயர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்றார். உலக you twenty பெண்கள் சாம்பியனானார். மேலும் ஹூயிஃபான் போன்ற முன்னணி போட்டியாளர்களை தோற்கடித்தார். அவரது பயிற்சியாளரான சர்வதேச மாஸ்டர் ஸ்ரீநாத் நாராயணன் திவ்யாவை ஒரு அரிய, வலுவான திறமைசாலி என்று விவரிக்கிறார். பெரும்பாலும் தனது மாணவியின் செயல்திறனை எம் எஸ் தோனியின் செயல்களுடன் ஒப்பிடுகிறார். ஆக்ரோஷமான அதே நேரம் சூழ்நிலையை மாற்றியமைக்கக்கூடிய வித்தை தெரிந்த திவ்யா கிளாசிக்கல், ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் போன்ற அனைத்து வடிவங்களிலும் சிறந்து விளங்குகிறார். இது அவரை உலக அரங்கில் ஒரு வலிமையான போட்டியாளராகவும் இந்தியாவின் புதிய தலைமுறை சதுரங்க சாம்பியன்களில் ஒரு முக்கியமான நபராகவும் ஆக்குகிறது.